V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். அவைத் தலைவரிடம் முதல் கோரிக்கை வைத்து திட்டு வாங்கியதை பகிர்ந்த கிரண் ரிஜிஜு. இணையதள செய்திப்பிரிவு, புதுதில்லி. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தான் முதல் முதலில் அவைத் தலைவரை சந்தித்தபோது வைத்த கோரிக்கையையும் அதனால் அவரிடம் திட்டு வாங்கியதையும் நினைவு கூர்ந்துள்ளார். தான் அரசியலில் நுழைந்து மக்களவை உறுப்பினரான போது மக்களவை தலைவராக இருந்த சோம்நாத் சட்டர்ஜியை முதல் முறையாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நான் அவரிடம் சென்று வணக்கம் வைத்துவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் புகை பிடிப்பவர்களுக்காக ஒரு அறை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இதை கேட்டதும் அவர் என்னை திட்டினார். இதுதான் ஒரு அவைத் தலைவருடனான உங்களது முதல் சந்திப்பு. இதை கேட்கவா என்னிடம் வந்தீர்கள் என்று கேட்டார். அன்றைய தினம் எனக்கு நன்றாக திட்டு விழுந்தது. அப்போதுதான் ஒரு விஷயம் எனக்கு புரிந்தது. இப்படி ஒரு பதவியில் இருப்பவர்களை சந்திக்க வேண்டுமென்றால் மிக முக்கியமான கோரிக்கைகளுடன் தான் சந்திக்க வேண்டும், சாதாரண விஷயங்களுக்காக அல்ல என்பதை புரிந்து கொண்டேன் என்று தெரிவித்துள்ளார். விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய ரிஜிஜு, அரசியல் எதிர்க்கட்சியினர் யாரும் எதிரிகள் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை தனது அரசியல் வாழ்க்கை முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகளின் இருக்கையிலேயே கழிந்தது என்றும் கூறினார். Thank you for your listening.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.